ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களில் ஒருவன், உங்களுக்காக ஒருவன், உங்கள் Makkalin selvan. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ருட்டியில் சிஎன் பாளையம்னு ஒரு இடத்துல கச்சராயர் குப்பம் புத்தரங்குப்பம்னு ரெண்டு கிராமத்துக்கு நடுவில் ஒரு பிரம்மாண்டமான கோயில் ஒன்று அமைஞ்சிருக்குங்க. அது என்ன கோயிலுன்னு பார்த்தீங்கன்னா புஷ்பகிரி மலையாண்டவர் கோயிலுங்க. வேற மாதிரியான கோயிலுங்க. உண்மையிலே நிறைய அதிசயங்கள் நிறைந்த கோயிலுங்க. தமிழ்நாட்டை நீங்கள் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கோயிலுங்க. இங்கே எங்களை சுற்றி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கிலோமீட்டரில் மலையே கிடையாதுங்க. ஆனால் இந்த கிராமத்துக்கு நடுவில் ஒரு மலை, அந்த மலைக்கு மேலே கோயில் அமைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த கோயிலுக்கு கீழே இது படிக்கட்டு போகுது பாருங்க. அதுக்கு கீழே குளத்தை பாருங்க, எவ்வளோ அருமையாக பாருங்கள். குளம் வேற மாதிரிங்க. குளத்தை பாருங்க. இப்போ வந்து நம்ம கோயில் என்ட்ரன்ஸ் படிக்கட்டுக்கிட்ட தாங்க இருக்கும். நம்ம படிக்கட்டாலையும் ஏறிக்கலாம். அதுவும் இல்லாத வண்டி பா வண்டி பாதை இருக்குங்க. அத்தாலையும் பின்னாடி வழியாக வண்டி பாதை இருக்குது, அதாலையும் நம்ம வந்துக்கலாம். வண்டியும் மேலே வருங்க. ஆனால் நமக்கு வந்து சாமியை வந்து கஷ்டப்பட்டு தான் பார்க்கணும். கஷ்டப்படாத பார்த்தா அது புண்ணியம் இல்லை. அதுக்காக நம்ம படிக்கட்டு வழியாகவே போகலாங்க. நான் உங்களுக்கு கோயிலெல்லாம் போய் காட்டுறேன் வாங்க. இப்போ நம்ம வந்து படிக்கட்டு தான் ஏறிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு படிக்கட்டு ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும் மேலே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போகலாம்.
கோயில்கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக படி ஏறி போயிட்டு இருக்கோம்.
கோயில்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் நெருங்கியாச்சுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட வந்தாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வந்துட்டோம். கோயில்கிட்ட வரப்போகிறோம். கோயில்கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சும்மா வேற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கோவிலை.
கோவிலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மலை மேலே சும்மா காற்றுலாம் அப்படி அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட்லாம் சும்மா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்கு முன்னாடியே இந்த வேப்ப மரம் சூளம்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ளே போய் நம்ம சாமியை பார்க்கலாம் வாங்க. இன்னும் உள்ளே போய் நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ சாமியை தான் நம்ம பார்க்குறோம். உள்ளே கருவறைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்திருக்கோம். கருவறையில் இருக்கிற சாமியை கும்பிட்டு இப்போ போய் துணூறு இட்டுக்க தான் போகிறோம். சும்மா துணூறு இட்டுட்டு நம்ம இன்னும் கோயிலெல்லாம் சுற்றி பார்க்குற இடம் நிறையா இருக்குங்க. இங்கே வேறு லெவலில் சுற்றி பார்க்குற இடம்லாம் இருக்குது. அதால் அடுத்தது நம்ம வெளியிலலாம் போய் இன்னும் உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன் இருங்க. இது கோவில் உள்ளதாங்க. இது கோவில் உள்ள கருவறை கிட்ட ஒரு அதிசயம் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சுரங்கப்பாதை. இந்த சுரங்கப்பாதை எங்கே போகுதுன்னு யாருக்குமே இன்னி வரைக்கும் தெரியல. இதை கண்டுபிடிக்க ஒரு மூணு ஐயர் உள்ளே போனாங்க. ஆனால் அந்த மூணு ஐயர் என்ன தான் ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியல. இதில் பெரிய வரலாறுலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து இந்த வரலாறுலாம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இதுதான் சுரங்கப்பாதை. இதில் எப்பவும் விளக்கு எரி எரிஞ்சிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இப்போ நம்ம கோயிலுக்கு வெளியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். சும்மா வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு வெளியில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிக பழமை வாய்ந்த ஒரு கோயில் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, எவ்வளோ லிங்க சிலை இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேற மாதிரியான கோயில் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்தில் இருக்கிற இலையை பிச்சு நம்ம வந்து இங்கே ஒரு லிங்க சாமி இருக்கும். அந்த லிங்க சாமி மேலே நம்ம அது மேலே அந்த இலைய வச்சு நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு கண்டிப்பாக நடக்குங்க. அதுதான் இந்த கோயிலோட ஐதீகம். அது கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்குங்க. வேற மாதிரியான கோயில் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்தே ஆகுங்க. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ லிங்கம் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா வேற மாதிரியான கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெடுக்க இதான் ஃப்ரெண்ட்ஸ் பாலசித்தர் ஸ்ரீ குழந்தை சுவாமிகள். நம்ம கேட்குற அனைத்து சாமி இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே இந்த கோயிலுக்கு வாங்க. சும்மா வேற மாதிரியான கோயில் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில், மிக ஒரு அதிசயம் நிறைஞ்ச கோயில். இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வாங்க.
லிங்கத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு ஒரு லிங்கமும் ஒரு ஒரு இதை குறிக்கும், ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு லிங்கமும் அவ்வளோ அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்கே.
மிக பழமை வாழ்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இது. அந்த காலத்து கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இது. பழமையான ஒரு கோயில், அதிசயம் நிறைந்த கோவில்.
எங்கும் சிவன், எதுலேயும் சிவன், எங்கேயும் சிவன்ன்ற மாதிரி சும்மா எங்கே பார்த்தாலும் லிங்கம் தாங்க. சும்மா வேற லெவலில் இருந்ததுங்க. அது மட்டும் இல்லைங்க, மலை மேலேருந்து நான் வீடியோ எடுத்தேங்க. கீழே கிளைமேட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சும்மா வேற மாதிரி இருந்ததுங்க வியூலாம், வேற லெவலுங்க. இது தாங்க வண்டி பாதை, நீங்களே பாருங்கள். சும்மா வேற மாதிரிங்க. வண்டி மேலேயும் வருங்க கோயிலுக்கு மேலே பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வர முடியாது, வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.